ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தி தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நவக்கிரகங்களிலேயே சுக்கிர பகவானுக்கு ஒரு அற்புதமான ஒரு பெருமை உண்டு. காரணம் என்றால் நவக்கிரகங்களில் சுபக்கிரகமாகிய குரு பகவானுக்கு அடுத்து குரு பகவானாக வரக்கூடியவர் சுக்கிர பகவான். அதாவது தனகாரகனாகிய குரு பகவான் வந்து பணத்தை கொடுத்தால் அந்த பணத்தை சந்தோஷமான வழியில் எப்படி செலவு செய்யணும் என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆச்சாரியர் என்பவர் தான் சுக்கிர பகவான். உலகத்தில் இருக்கின்ற அனைத்து இன்பங்கள், உலக வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து வசதி வாய்ப்புகள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சி, ஆனந்தம், காதல், குடும்பம், அன்பு, பாசம், கருணை, எல்லா குணங்களுக்கு அவரே அதிபதியாக விளங்குகிறார். ஆக ஒரு மனிதன் வந்து நம்ம பார்க்கச்ச ஒரு சுக்கிர ஆதிக்கத்துல பிறந்திருக்கிறார் என்றால் வலிமையான ஒரு பளிச்சுன்னு வந்து தன் தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்து கொண்டு ஒரு பளிச்சுன்னு ஒரு ட்ரெஸ்ஸில் வந்து கரெக்டாக வராரு, ஒரு ஆடம்பர பிரியராக இருக்கிறாரு, நிறைய செலவு பண்ணுறாரு, யாருக்கிட்ட இல்லாத ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்போஜரில் இருக்கிறாருன்னா நிச்சயமாக அவரோட ஜாதகம் நம்ம பார்க்காமல அவனுக்கு சுக்கிரன் வந்து பலமாக இருக்குதுன்னு சொல்லலாம். அத்தகையான சுக்கிரன் வந்து முக்கால சுபரன் சொல்லக்கூடியது. தன்னுடைய எதிர் வீடாகிய குரு பகவான் வீட்டில் உச்சம் அடைகிறார், தன்னுடைய நண்பனாகிய புதன் வீட்டில் நீச்சம் அடைகிறார். இத்தகையான ஒரு வித்தியாசமான மாறுபாடான குணங்கள் கொண்டவர் சுக்கிராச்சாரியர். சுக்கிரன் பலமாக இருந்தால்தான் ஒரு மனிதனுக்கு ஆனந்தம், சந்தோஷம், அமைதி, இந்த உலகத்தில் ஈவன் சாப்பாடு வகையான சந்தோஷம் என்பதை கூட கிடைக்கிறது சுக்கிர பகவான். சுக்கிரன் வலுவு குன்றிய நேரத்தில் வந்து ஜாதகன் ரொம்ப கஷ்டப்படுவான். திருமண வாழ்க்கையில் பயங்கரமான தடைகள், இல்லற வாழ்க்கையில் பயங்கரமான பிரச்சனைகள். அதெல்லாம் சுக்கிரன் வந்து நீச்சமடைந்தால் பல ச குழப்பங்கள் அவங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல் சுக்கிரன் உச்சமடைந்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட தாரங்கள் ஏற்பட்டு அது ஒரு வகையில் துன்பத்தை தரும். ஆக சுக்கிரன் வந்து அசுரகுருவாக இருக்கிறதுனால ஏதோ ஒரு வகையான பலகீனங்களுக்கு அடிமையாக்கி விடுவான். ஆக சுக்கிரனுடைய மாற்றம் என்பது ஜனவரி பதினெட்டாம் தேதி தன்னுடைய விருச்சிக ராசி பயணத்தை முடித்துக்கொண்டு அவர் தனுசு ராசியில் பிரவேசம் பண்றார். ஜனவரி பதினெட்டுல இருந்து சுக்கிர பயிற்சி நடக்கிறது. கோச்சாரத்தில் சுக்கிர பகவான் வந்து நமக்கு வந்து தனுசு ராசியில் பிரவேசம் பண்ணும்போது எத்தகையான நன்மைகள் ஏனைய பன்னிரெண்டு ராசிகளுக்கு கிடைக்கப் போகிறது என்பது. பெரும்பாலும் ஜோதிடத்துல ஒருத்தர் வலுவான நிலையிலோ நல்ல பிரமாதமா இருக்கிறாருன்னா அவனை பார்த்து நம்ம என்ன நினைப்போம், அவருக்கு என்ன சுக்கிர தசையை அடிச்சிட்டு இருக்குதுன்னு சொல்லுவோம். ஏன்னா சுக்கிரனுக்கு அப்படி ஒரு பெருமை உண்டு. எங்கிருந்தாலும் ஒரு மகத்தான நிலை கொண்டு போகக்கூடியது. விஐபிகளுடைய நட்பு, எங்கே போனாலும் அவருக்கு தொடர்ந்து எல்லா வகையான ஒரு ஆதரவு கிடைக்கிறது என்றால் நத்திங் பட் சுக்கிரனுடைய ஆதரவு அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. Because Venus is nothing but a magnetic personality. So அத்தகையான ஒரு அற்புதமான ஒரு காந்த சக்தி கொண்ட கிரகம் என்று சொன்னால் அது வெள்ளி கிரகம்தான். ஆக அந்த சுக்கிரனுடைய பயிற்சி இப்போ ஜனவரி பதினெட்டாம் தேதி நடக்கப் போகிறது. பன்னிரெண்டு ராசிகளில் பெரும்பாலும் சுக்கிர பகவான் யார் யாருக்கு நன்மை செய்வான் அப்படின்னு நம்ம ஜென்ரலாக பார்க்கும்போது கோச்சார ரீதியானே இல்லாமல் உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து ரிஷப ராசிக்கு, துலாம் ராசிக்கு, மிதுன ராசிக்கு, கன்னி ராசிக்கு, மகர ராசிக்கு, கும்ப ராசிக்கு யோகங்களை தரக்கூடியவனாக சுக்கிரன் வந்து வலிமையான நிலையில இந்த ஆறு ராசிகளை அரவணைப்பார் ஜென்ரலாக. ஆனால் அவங்க அவங்க ஜென்ம ஜாதகத்துல சுக்கிரனுடைய நிலை பொறுத்து யோகங்கள் என்பது ஏற்படும். ஆக பன்னிரெண்டு ராசிகளுக்கு என்னன்னு நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு யோகக்காரகனாக விளங்கக்கூடிய சுக்கிர பகவானோட பயிற்சி வந்து ஜனவரி பதினெட்டிலிருந்து தொடங்குகிறது. மிதுன ராசிக்கு வந்து யோகாதிபதியாக விளங்கக்கூடிய ஐந்து பன்னிரெண்டுகளுக்கு ஆதிபத்திய சிறப்புகள் கொண்ட சுக்கிர பகவானோட யோகம் என்பது மிக விசேஷமானதாக இருக்கும். ஏன்னா பத்தாம் பாவத்தில் அவருடன் அமரும் போது வந்து மாளவி யோகம் என்ற மகாராஜ யோகத்தை அவர் தருகிறார். பதவி, பட்டம், யோகம், புகழ், அனைத்து வகையான சௌகரியங்கள், தன சம்பத்துகள், மக்கள் நடுவில் செல்வாக்கு, உயர்ந்த அந்தஸ்து, இது போன்ற ஏராளமான ஒரு அரசு போக வாழ்க்கை உண்டாகின அனைத்து வகையான சுகங்களை வாரி வழங்குகிறார். அந்த சுக்கிர பகவான் வந்து இப்போ பயிற்சி ஆகும்போது நமக்கு விசேஷமானது. ஏன்னா மிதுன ராசி நம்மளுக்கு சுக்கிர பகவான் யோகக்காரக்கனாக இருக்கிறதுனால அவரை மாற்றம் என்பது மிகப்பெரிய ஒரு திரண்ட செல்வத்தை அள்ளித்தரும். இப்போ ஐந்து பன்னிரெண்டு கூடிய சனி பகவான் சுக்கிர பகவான் வந்து நமக்கு ஏழாம் பாவத்துக்கு வருகிறார். ராசிக்கு வந்து ஏழாம் பாவத்துல கேந்திரத்தில் அமரும் போது ஐந்து கூடியவன் ஏழுல வரும்போது பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய ஆற்றல் என்பது பெருகிவிடும். அந்த வகையில கூட்டு தொழில் உள்ளவங்களுக்கு கணவன் மக மணவன மனைவி வகையிலோ விசேஷமான மாற்றங்கள், எதிர்பாராத தன சம்பத்துகள், விரையாதிபத்தியம் பெற்றதுனால பலன் மார் பலனில் வந்து நமக்கு ஏன்னா சுபாதிபத்தியம் பெற்றதுனால தான் பஞ்சம திரிகோணாதிபதியாக அமர்வதனால மிக யோகத்தை தருகிறது. பிள்ளைகள் வழியில மிகப்பெரிய உயிர்வான வாழ்க்கை தருகிறது. எண்ணங்களை எளிதாக ஈடேறுகிறது. சென்ற இடமெல்லாம் சிறப்படையும் அளவுக்கு வந்து வி முக்கியஸ்தர்கள், அதாவது வந்து சமுதாயத்தில் முக்கிய முக்கியஸ்தர்களுடைய நட்பு என்பதை நமக்கு பாராட்டுகிறது. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு போய் சென்று படிக்கிறதுக்கு உண்டாகின வழி, கல்யாண காட்சிகள் ஏழாம் பாவத்தில் இருக்கிறதுனால இந்த கூட்டுத்தொழில் மிகப்பெரிய உயிர்வான நிலைகள், செய்யும் தொழில் எதிர்பாராத தனலாபம், அல்லது நம்ம கூட்டு செய்திருந்தவர்கள் நம்மளை விட்டு விலகி சென்றாலும் அவங்க மீண்டும் வந்து இணையக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. களத்திர வகையில் கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் நீங்கி குதூகலத்தை உண்டாக்கிறது. விரையாதிபத்தியம் ஏழாம் பாவத்தில் வர்றதுனால மனைவிக்கு வந்து நான் நம்ம நகை இது போன்ற ஒரு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். கல்யாண காட்சிகள் வந்து தங்கு தடை என்று நடைபெறும். காது குத்து முதல் கல்யாண காட்சி வரை சுபமங்கள காரியங்கள் வந்து இனிதே நடக்கிறதுக்கு உண்டாகின ஒரு அற்புத வாய்ப்பு தருகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சுக்கிர பயிற்சி மிக விசேஷமானதாகி உங்களுக்கு அமைகிறது. காரணம் என்றால் யோகாதிபதியாகிய சுக்கிர பகவான் வந்து சப்தம பாவத்தில் அமர்வது என்பதை களத்திர தோஷத்தை ஒருபோதும் உண்டாக்கினாலும் குரு பகவானுடைய பார்வை அந்த இடத்துல விழுவுறதுனால தான் மிக விசேஷமானதாக இருக்கும். ஆக குரு சுக்கிரனுடைய யோகம் என்பது மிக விசேஷமானதாகுது. ஆக பிருகுமங்கள யோகத்தால் பல விசேஷமான நன்மைகள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம், கல்யாணம் ஆகாதவர்கள் கல்யாணம், இது போன்ற நல்ல விசேஷமான மாற்றங்கள், வண்டி வாகனாதிகள், வீடு வாசல் வாங்கக்கூடியது, மனை வாங்கக்கூடிய பாக்கியம் என்பது ஏற்படுகிறது. நீண்ட நாட்களை கையில் பணம் வைச்சிருந்து நமக்கு இடம் அமையலைன்னு வேதனைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அருமையான ஒரு ராசியான ஒரு இடம் அமையறதுக்கு உண்டாகின வழி, ஒரு அழகான வீடு, விழுகு பழுதை பார்க்கக்கூடிய, வீட்டுக்கு பழுகை பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல பண வசதி, வாகன வசதி, சகல சௌக்கியங்கள் எளிதாக பெறக்கூடிய அளவுக்கு மிதுனராசி நம்மளுக்கு விசேஷமான யோகத்தை தருகிறது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், பூமி சம்பந்தமான யோகம், உத்தியோகத்தில் உயர்வு, பதவி உயர்வு, பட்டங்களை தேடி வரக்கூடிய காலம். திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு, மருத்துவத்துறையில் உள்ளவங்களுக்கு, மற்ற ஹாஸ்பிட்டல் போன்ற தொழிலில் உள்ளவங்களுக்கு, ராகு சம்பந்தப்பட்ட தொழிலில் உள்ளவங்களுக்கு, வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு விசேஷமான தனப்பிராப்தி. மற்றும் வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விசேஷமான தனயோகத்தை, கல்யாண மங்கள சுப நிகழ்ச்சிகளும் தக்கு தடை நடக்கிறதுக்கு உண்டாகின ஒரு அற்புத வழி காட்டுகிறது. ஆக மிதுனராசி என்பதற்கு இந்த சுக்கிர பயிற்சி என்பது மிகுந்த ஒரு ராஜயோகமாக சகல சௌபாகியங்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ரீதியில் நமக்கு சஞ்சரித்து கொண்டிருக்கிறது. மிக விசேஷமான நன்மைகளை தரக்கூடிய காலமாக இந்த காலம் அமைகிறது. சர்வேஜனா சுகினோ பவந்து.